Live.
என்ற பெயரில் துவங்கி சிறப்பாக நடத்த உள்ள இந்த நல்ல நேரத்தில் அந்த இந்த நலச்சங்கத்திற்கும் இதில் பொறுப்பேற்க உள்ள நிர்வாக பெருமக்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். இந்த சங்கம் இந்த பகுதி மக்களுக்கு நல்ல முறையில் தொடர்ந்து சேவை புரிந்து பொதுமக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து ஏழை எளிய மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும், நம் சமூகத்தைச் சேர்ந்த ஏழை மாணவர்களுக்கும் கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும், பொருளாதாரத்தில் நலிவுற்ற மக்களுக்கு முடிந்த வகையில் அவர்கள்.
அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாணிய செட்டியார் நலசங்கம் ஆரம்பித்து ஐந்து ஆண்டுகள் நடைபெற்று இப்போது ஆறாவது ஐ ஆ இல்லை இல்லை ஐந்தாம் நான்கு ஆண்டுகள் முடிவடைந்து ஐந்தாம் ஆண்டிலே வெற்றி நடை போடுகின்றது. ஸோ இது வந்து ஜோதி செட்டியார் அவர்கள், நம்ம குப்புசாமி, நாங்களாம் இருந்து இதை நான்கு வருடத்துக்கு முன்னே ஆரம்பித்தோம். இப்போது அந்த சங்கம் இப்போது செயலாளர் நம்ம பாலசுந்தரம் அவர்கள் தலைமையில் நல்லபடியாக நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அவர்.